24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
Social மீடியால ரீசெண்டா samantha அவங்களோட போட்டோ ஒன்று பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு போட்டோக்கு விளக்கம் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் samantha அவங்க பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். தன்னோட திருமண முறிவுக்கு பின்னாடி samantha அவங்களுக்கு மயோசிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் ஒண்ணு வந்திருந்துச்சு. ஸோ அதுக்காக சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்க. அந்த சிகிச்சை முடிஞ்சு அதுல இருந்து மீண்டு வந்து சகுந்தலம், குஷி அப்படின்ற அந்த ரெண்டு படங்கள்ல நடிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு படமுமே எதிர்பார்த்த அளவுல போகல. அவங்களோட கெரியர்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபெயிலியரான ஒரு படமா தான் இருந்துச்சு. சூழல் இப்படி இருக்கும்போது திடீர்னு அவங்க சினிமாவில இருந்து நான் வந்து தற்காலிகமா விலகுறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அறிவிச்சது மட்டும் இல்லாம அவங்க புது படங்களுக்காக வாங்கியிருந்த அட்வான்ஸ் தொகையெல்லாம் வந்து தயாரிப்பாளர்களிடம் முறைப்படி வந்து திருப்பி கொடுத்திருந்தாங்க. சினிமாவில இருந்து ஒதுங்கி இருந்தவங்க வெளிநாடுகளுக்கு சுற்றுலா போறது, ஸ்பிரிச்சுவலா சில விஷயங்கள் பண்றதுன்னு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது samanthaவுக்கு திரும்பவும் நோயோட தாக்கம் அப்படின்றது வந்து அதிகரிச்சிருக்கிறதாகவும் அதனாலதான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா சினிமாவில இருந்து ஒரு குட்டி ரெஸ்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னு திரைத்துறையினர் சைடு வந்து பேசிட்டு இருந்தாங்க. samantha இப்போ தன்னோட முடிவுல இருந்து வெளியே வந்து மீண்டும் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதன்படி ராஜன் டிகே இயக்கக்கூடிய சிட்டாடல் ஹனிபனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெப் சீரிஸ்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஹிந்தி படம் ஒன்லையும் நடிக்கிறாங்க. தமிழ்லையும் சில படங்கள்ல அவங்க நடிக்கிறதுக்கு பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. சோ அநேகமா இது சம்பந்தமான அறிவிப்புகள் எல்லாம் அபிஷியலா வந்து வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்படி நிலைமை இருக்கும்போதுதான் சில நாட்களுக்கு முன்னாடி samanthaவோட புகைப்படம் ஒண்ணு வெளியாகி சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அதுல samantha அவங்க வந்து டவலோட இருக்கிற மாதிரியான ஒரு போட்டோவா இருந்துச்சு. சோ இதை பார்த்த ரசிகர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா samanthaவுக்கு என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரியும் மயோசிட்டிஸ் நோய்க்கான சிகிச்சையா இருக்குமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேள்விகள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸா இருக்கட்டும் சரி, நிறைய மீம்ஸ்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு போட்டோ வச்சு வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு சில மணி நேரங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த போட்டோவும் ஸ்டோரியில இருந்து டெலீட் செய்யப்பட்டுச்சு. இந்த நிலையில samantha இப்போ ஒரு கோட்ஸை வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போட்டு இதுக்கு வந்து ஒரு விளக்கம் தர மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. சோ அவங்க போட்டிருக்கக்கூடிய கோட்ஸ் என்ன அப்படின்னா, உண்மையான பலம் அப்படின்றது வந்து உங்களை நீங்க நிரூபிக்கிறதோ இல்ல நீங்க உங்களை வந்து நியாயப்படுத்துறதோ இல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு வாசகம் இடம்பெற ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இவங்க வந்து இந்த போட்டோ ஒன்று வைரல் ஆகி அவங்க அதை வந்து நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இதை போட்டிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த ஒரு போட்டோ ஒன்று போட்டாங்க, ஏன் இதை போட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டதுக்கு அதுக்கு பதில் தர மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்டோரியும் இருக்கு.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.